தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000, இல்லறவியல் 22வது அதிகாரம், ஒப்புரவறிதல், 211வது குறள். கைமாறு வேண்டா கடப்பாடு மாறி மாட்டு என்னாற்றும் கொல்லோ உலகு. இந்த குறளின் விளக்கம்: மழைக்கு இவ்வுலகம் என்ன கைமாறு செய்யக்கூடும்? உலக நன்மையை கருதி சான்றோர் செய்யும் கடமைகளும் அவ்வாறே கைமாறு விரும்பாதவைகளே. அதாவது மழை நமக்கு முக்காலம் அறிந்து நமக்கு தேவையறிந்து பெய்கிற மழை வந்து நமக்கிட்டேருந்து எந்த ஒரு கைமாறையும் உதவியையும் மழை நமக்கு திருப்பி எதிர்பார்க்கறதில்ல. கைமாறு அப்படின்னா திருப்பி செய்தல், செய்த உதவிக்கு திருப்பி செய்தல் வந்து கைமாறு. மழை நீர் வந்து எப்போவுமே நமக்கிட்டேருந்து நான் மழையை பெய்துட்டேன், எனக்கு திருப்பி இதை செய்யுங்கன்னு இந்த உலகத்தில் யார்கிட்டேயுமே அது வேண்டுறதும் இல்லை, கேட்குறதில்ல. அதோட பணியை அது செவ்வனே செய்யும். அதே மாதிரி தான் இந்த சான்றோர்கள் வந்து இந்த உலக நன்மையை கருதி ஒரு செயலை சான்றோர் செய்கிறாங்கன்னா அவங்க எந்த ஒரு கைமாறோ பிரதிபலனோ எதிர்பார்க்க மாட்டார்களாம், அதை விரும்பவும் மாட்டார்களாம். இந்த உலகத்தார் மழைக்கு என்ன கைமாறு செய்கின்றனர்? மழை போன்றவர் செய்யும் உதவிகளும் கைமாறு வேண்டாதவையே. இந்த உலகத்துக்காக உலக நன்மைக்காக செய்கிற சான்றோரை வந்து வள்ளுவர் வந்து மழை நீரோடு ஒப்பிடுறாரு. அந்த அளவுக்கு அது வந்து மிக பெருமை வாய்ந்ததான். எந்த ஒரு கைமாறும் உதவியும் திருப்பி செய்யணுன்ற எதிர்பார்ப்பும் இல்லாத ஒரு உதவியை வந்து மழை நீரோட ஒப்பிடுறாரு. பிறருக்கு உதவுவது அவ்வுதவியை பெற்றவர் திரும்ப செய்வதை எதிர்பார்த்து அன்று. ஒருவர் செய்ததற்கு திரும்ப செய்துதான் ஆக வேண்டும் என்றால் மழை தரும் மேகங்களுக்கு இந்த உலகம் திரும்ப என்ன செய்துவிட முடியும்? கைமாறு கருதி மழை பொழிவதில்லை. அந்த மழையை போன்றவர்கள் கைமாறு கருதி எந்த உதவியும் செய்பவர்கள் அல்லர். இப்போ நாம் இந்த உலகத்துக்கு வானத்திலேருந்து மழை நீர் மழை கொடுக்குதுன்னா நாம் அதுக்கு திருப்பி என்ன செய்ய முடியும்? அதே மாதிரி தான் உலக நன்மைக்காக ஒரு நெறியாளர்கள் சான்றோர்கள் செய்யும் உதவிக்கும் நாம் திருப்பி எந்த கைமாறுமே செய்ய முடியாதாம். அந்த கைமாறு உதவியை அவங்க எதிர்பார்த்து விரும்பாதவர்களாக தான் இருப்பாங்களாம்.